வணக்கம் நண்பர்களே, வரலாற்றின் பாதையில் பயணிக்கும் entertainment sky சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னைக்கு அருகே திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கும் ஒரு பழமையான கடற்கரை நகரம் பழவேற்காடு. இன்று நாம் அனைவரும் புலிகாட் என்று அழைக்கிறோம். ஆனால் இந்த அமைதியான நகரத்திற்கு பின்னால் நானூறு ஆண்டுகளுக்கு முந்தைய ஒரு வலிமையான ஐரோப்பிய சாம்ராஜ்யத்தின் ரகசியங்கள் புதைந்துள்ளன. ஆம், இது டச்சுக்காரர்களின், அதாவது டச் கதை, டச்சு குடியேற்றத்தின் வரலாறு. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி ஆறாம் ஆண்டு டச்சு கிழக்கிந்திய கம்பெனியின் வணிக கப்பல்கள் சோழமண்டல கடற்கரையில் தரையிறங்குகின்றன. இதுதான் இந்தியாவில் டச்சுக்காரர்களின் முதல் அடியாகும். உள்ளூர் அரசரின் அனுமதியை பெற்று ஆயிரத்தி அறுநூற்றி பதிமூணாம் ஆண்டு அவர்கள் இங்கே தங்கள் வர்த்தக மையத்தை நிறுவினர். அந்த மையம் ஒரு கோட்டையாக மாறியது. அதன் பெயர் கெல்ட்ரியா கோட்டை, அதாவது Fort Geldria. ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறு முதல் இந்த கோட்டைதான் டச்சு சோழமண்டலத்தின் தலைநகரமாக செயல்பட்டது. துணி, வாசனை திரவியங்கள், வைரங்கள் என இங்கே வர்த்தகம் செழித்தது. துரதிர்ஷ்டவசமாக இது ஒரு அடிமை வர்த்தக மையமாகவும் இருந்தது என்ற கசப்பான உண்மையையும் வரலாறு பதிவு செய்துள்ளது. ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கிலேய டச்சு ஒப்பந்தத்தின்படி புலிகாட் இறுதியாக ஆங்கிலேயர் வசம் சென்றது. அத்துடன் டச்சு பேரரசின் புகழ் இங்கே முடிவுக்கு வந்தது. புலிகாட் ஏரி இயற்கையின் பொக்கிஷம். இந்த வர்த்தகம் செழிக்க முக்கிய காரணம் புலிகாட் ஏரிதான். வங்காள விரிகுடாவிலிருந்து பிரிக்கப்பட்ட இந்த உவர்நீர் ஏரி இந்தியாவின் இரண்டாவது பெரிய ஏரியாகும். டச்சுக்காரர்களின் கப்பல்கள் இந்த பெரிய நீர்ப்பரப்பின் மூலம்தான் வந்து சென்றன. ஒரு காலத்தில் வர்த்தக துறைமுகமாக இருந்த இந்த ஏரி இன்று ஒரு புகழ்பெற்ற பறவைகள் சரணாலயமாக மாறிவிட்டது. ஆண்டுதோறும் இங்கு வரும் ஆயிரக்கணக்கான பூநாரைகள், அதாவது பிளமிங்கோ, இந்த ஏரிக்கு புதிய அழகை சேர்க்கின்றன. புலிகாட்டில் உள்ள இந்த கெல்ட்ரியா கோட்டையின் இடிபாடுகளுக்கு பக்கத்தில் டச்சு குடியேற்றத்தின் மற்றொரு அமைதியான சாட்சி உள்ளது. அதுதான் பழைய டச்சு கல்லறை. ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முதல் உள்ள கல்லறைகள் இங்கே உள்ளன. இது இந்தியாவின் பழமையான டச்சு கல்லறைகளில் ஒன்று. இந்திய தொல்லியல் துறையால், அதாவது ஏஎஸ்ஐயால் இது பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இங்குள்ள கல்லறைகளில் உள்ள வேலைப்பாடுகளும் கல்வெட்டுகளும் அந்த காலத்தில் இங்கே வாழ்ந்த டச்சு அதிகாரிகள், வணிகர்கள் மற்றும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் பற்றிய தகவல்களை தருகின்றன. ஒவ்வொரு கல்லறையும் ஒரு தனி மனிதனின் கதை, ஒரு சாம்ராஜ்யத்தின் கதையாக இங்கே காலத்தின் சாட்சியாக நிற்கிறது. புலிகாட் இன்று ஒரு சிறிய மீனவ கிராமம் போல தோன்றினாலும் அதன் ஒவ்வொரு மண்ணிலும் ஒவ்வொரு கல்வெட்டிலும் ஒரு பிரம்மாண்டமான வரலாறு பொதிந்துள்ளது. இந்த பயணத்தை பற்றிய உங்கள் கருத்து என்ன? புலிகாட்டை நீங்கள் நேரில் பார்த்திருக்கிறீர்களா? உங்கள் அனுபவங்களை கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மேலும் இதுபோன்ற வரலாற்று கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.